நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. உங்களை விட்டால் எனக்கு ஆதரவு யாருமே இல்லைங்க, நீங்கள் தாங்க சப்போர்ட் பண்ணணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, உடைந்தது காங்கிரஸ் திமுக உறவு, ஓட்டம் பிடித்த செந்தில் பாலாஜி, உரசி பார்த்த ஜோதிமணி. ஜோதிமணிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் எப்போதுமே ஏழ்றதானுங்க. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஒத்து வரலைங்க. ஆனால் ஜோதிமணியும் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களும் நெருக்கமாக இருந்த தருணம் கூட இருக்குதுங்க. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பங்க. அக்கா தம்பி பாசமோ இல்லை அண்ணன் தங்கை பாசமோ தெரியாது, ஒரே ஸ்கூட்டரில் போவாங்க, ஒரே சைக்கிளில் போவாங்க, அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த மாவட்டத்தில் யாருக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாம், காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனைங்க. அந்த பிரச்சனையில் ஜோதிமணி அவர்களை கூப்பிட்டு ஆலோசிக்கவே இல்லையா. அதற்கு பிறகு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியில் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய என்னையே கூப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு திமுக அலுவலகத்துக்குள்ளேயே ஆர்ப்பாட்டம். பிறகு திமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஜோதிமணி அவர்களை தூக்கின்னு வந்து வெளியே போட்டாங்க. அன்னையிலிருந்து நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ஜோதிமணி அவர்களுக்கும் ஏழ்றதானுங்க. இது வரைக்கும் நட்பு மலரவே இல்லைங்க. ஆனால் ஒரு தருணத்தில் நட்பு மலருச்சுங்க. அந்த வீடியோவை நான் பார்த்தேன், அதை உங்களுக்கு தரலான்னு பார்த்தேங்க. தேடி தேடி பார்க்கும்போது கிடைக்கவே இல்லைங்க. என்னன்னு பார்க்கும்பொழுது நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருஷத்துக்கு மேலாக ஊழல் வழக்கில் உள்ளே போயிட்டு வெளியே வராருங்க. அவரை கைது பண்ணுகின்ற பொழுது ஒன்றுக்கு கூட போயிட்டார்தாக டிஆர் பாலவர் சொன்னாருங்க. கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணாங்க. ஸோ சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவருகின்ற போது நலிந்து தான் வந்தாருங்க. அந்த தருணத்தில் நம்ம ஜோதிமணி அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி இடத்துல நலம் விசாரிச்சாங்க பாருங்க. பெத்த பெண்ணு கூட அந்த மாதிரி நலம் விசாரிக்க மாட்டாங்க, கூட பிறந்த தங்கை கூட அப்படி ஒரு நலம் விசாரிக்க மாட்டாங்க. அவ்வளோ அக்கறையாக அவ்வளோ உரிமையாக செந்தில் பாலாஜி அவருடைய கையை பிடிச்சிக்கிட்டு பாசமொழி புரிஞ்சாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களும் ஜோதிமணி அவர்களும் வந்து பழைய கசப்பெல்லாம் மறந்துட்டு ஒன்னாயிட்டாங்க அப்படின்னு நினைக்கின்ற தருணத்தில் மீண்டும் ஜோதிமணி அவர்கள் நேத்து வெடித்து கிளம்பி இருக்கின்றார்கள். எதுக்கு அப்படின்னு கேட்பீங்க. முதல்ல இந்த படத்தை பார்த்துருங்க. இந்த படத்தில் இருக்கின்ற ஒரு பெண்மணியினுடைய பெயர் வந்து கவிதாங்க. இவங்க கரூர் மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மகளிர் அணி தலைவியாக இருக்கிறாங்க. இவங்க திடீர்னு காங்கிரஸ் கட்சி மீது ஏதோ அதிருப்தி ஏற்பட்டு அவங்க திடீரென செந்தில் பாலாஜி தலைமையில் திமுகவில் இணைஞ்சு போடுறாங்க. ஏற்கனவே திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஏழ்றதானுங்க. அதிமுக கூட்டணி பாஜகவுடன் போகலன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக காங்கிரஸ் ஆனது திமுக விட்டு அதிமுக வந்து சேர்ந்து விட்டு இருக்குங்க. ஆனால் நல்ல காலம் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து போச்சு. அதனால் இன்னைக்கு அதிமுக பக்கம் போக முடியாது. விஜய் பக்கம் போகலான்னு பார்த்தா கூட விஜய் வெற்றி பெறுவார் என்ற சந்தேகம் இருக்குதுங்க. அதனால் திமுகவுடன் ஒட்டி கொண்டு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குது. ஆனாலும் திமுகவுக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்க பயங்கர நெருக்கடி தருகிறாங்க. ராஜேஷ்குமார் இவர் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிஷனுடைய சட்டமன்ற குழு தலைவருங்க. அவரு பொது வெளியில பேசுகின்ற போது என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கணுங்க. நேரு காலத்துல இருந்தே வந்து கூட்டணி ஆட்சி தானுங்க மத்தியில் இருக்குது பல தருணங்கள்ல. ஆனால் திமுக வந்து எங்கிட்ட வேலையெல்லாம் வாங்கிக்குதுங்க, எல்லா உழைப்பையும் சுரண்டி அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடுறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எங்களுக்கான அதிகாரம் கிடைக்கவே இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி போச்சுங்க, பிறகு அதிகாரத்துக்கே வரலைங்க. நாங்கள் எப்போ தான் அதிகாரத்துக்கு வர்றதுங்க? அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினரோடு எங்களுடைய தொகுதி உடன்பாடு முடிஞ்சு போகுதுங்க. ஆனால் கீழ்மட்டத்தில் வார்டு கவுன்சிலரு, ஒன்றிய கவுன்சிலரு, டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலரு, மேயரு, துணை மேயரு, நகராட்சி பேரூராட்சி தலைவர் என்று எதையுமே எங்களுக்கு தரதில்லைங்க. தந்தாலும் திமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நின்று வெற்றி பெற்றுறாங்க. கடைசியில் கட்சி விட்டு நீக்கிறேன்னு சொல்கிறாங்க. தேர்தலெல்லாம் நடந்து முடிந்த பிறகு மீண்டும் திமுக சேர்ந்து போடுறாங்க. அதனால் காங்கிரஸ் கட்சிக்கு எப்போதும் அதிகாரம் கிடைப்பதே கிடையாதுங்க. அதனால் இந்த முறை ம் விடவே மாட்டோம். திமுக கூட்டணியில பங்கு வகிக்கின்ற பொழுது அதிகாரத்திலும் பங்கு தந்துத்தான் ஆக வேண்டும் என்று அவர் போர்க்கொடி உயர்த்தினார். பிறகு பல ஆலோசனை கூட்டம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் கிரிஷ் ஷோடிங்கர் அவர்கிட்டையும் போய் வலியுறுத்தினாங்க. உடனடியாக கிரிஷ் ஷோடிங்கரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய பலம் என்ன என்பது திமுகவுக்கு நல்லாவே தெரியும். மத சார்பற்ற அடையாளம் மட்டும் கிடையாது, திமுகவுக்கு கணிசமான வாக்கு வங்கி வைத்திருந்து வெற்றியை பெற்றுத் தருவது இந்த காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சி இல்லை என்றால் எந்த ஒரு கட்சியும் ஆட்சிக்கு வரவே முடியாது. இப்படி எல்லா தருணங்களிலும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கின்ற போது இந்த முறை நூத்தி பதினேழு தொகுதிகள் எங்களுக்கு தரணும். அப்படி இல்லையா கூட்டணி ஆட்சி வெறுமனே ஒரு இருபத்தஞ்சு தொகுதி கொடுத்துட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. சென்ற முறை கே எஸ் அழகிரி அவர்கள் இருபத்தஞ்சு தொகுதி அப்படின்னு சொன்ன பிறகு அழுதுகிட்டே வந்தார். எங்களுடைய வலியும் எங்களுடைய வேதனையும் திமுக புரிந்து கொள்வதே கிடையாது. நீங்க ஆலோசனை கூட்டத்தில் சொல்லியிருக்கிறீங்க, அதை நான் அப்படியே வந்து எங்க நம்ம ராகுல் காந்தி கிட்டையும் சோனியா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கிட்ட நான் சொல்றேன் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடிங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியளித்தார். அதனால் இருபத்தஞ்சு தொகுதியெலாம் வாங்க மாட்டாங்களாம், நூற்றி பதினேழு தொகுதிக்கு தயாராக இருங்க தேர்தலில் போட்டியிடுவதற்கு அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கின்றார். இதையெல்லாம் நடந்து முடிந்திருக்கின்ற போது திடீர்னு முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் கே எஸ் அழகிரி அவர் திடீர்னு பத்திரிகையாளரை சந்திக்கின்றார். என்ன சொல்றாரு? என்னங்க திமுக கூட்டணி தான் அங்கே இருக்கிறாங்க, உரிய மரியாதையெல்லாம் இல்லவே இல்லைங்க, உழைப்பை வாங்கிக்கிறாங்க, ஒட்டுமொத்த பலனும் அவங்களே அனுபவிக்கிறாங்க. சுருக்கமாக சொல்ல போனோம்னா சாரெல்லாம் அவங்க குடிச்சிருது, சக்கையை எங்களுக்கு தராங்க, எதுக்குங்க நாங்கள் கூட்டணியில் இருக்கணும்? இந்த முறை கூட்டணி ஆட்சி தாங்க, அதுக்கான சூழ்நிலை தாங்க வரும், காங்கிரஸை தட்டி கழிக்க முடியாதுங்க அப்படின்னு விஜய் அவர்களை மனசில் வச்சுக்கிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்படி கூட்டணிக்குள்ள வெளிப்படையாக மோதல் நடக்குது. ஆனால் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய பிரச்சனையை பற்றி தான் பேசுவாங்க, திமுக பிரச்சனை பற்றி பேச மாட்டாங்க. அந்த மாதிரி தான் எது பண்ணாலும் சரி ஊடகத்தில் என்ன வெளியே வரப்போகுதே அப்படின்னு நினச்ச செந்தில் பாலாஜி அவர்கள், என்னுடைய திறமையை பார்க்குறியா, அதிமுகவிலிருந்து ஒரு ஐம்பதாயிரம் பேரை கட்சியில் சேர்த்துட்டேன் அப்படின்னு முதலமைச்சரை வச்சு பிற கட்சியிலிருந்து சேர்ந்தவர்களுடைய மாநாட்டையே நடத்துவார். நலத்திட்ட உதவிகள் என்றாலே ஒரு லட்சம் பேருக்கு கொடுக்குற மாதிரியே நலத்திட்ட உதவிகள் வந்து செய்வார். அந்த மாதிரி இப்போ பிற கட்சியிலிருந்து ஆள் இழுப்பதெல்லாம் போயிட்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து மாவட்ட மகளிர் அணி தலைவி காயத்ரியா கவிதாவா அவங்கள கொண்டு வந்துருவாரு. அதை தன்னுடைய முகநூலிலும் பதிவிட்டு இருப்பாரு. என்னன்னு சொல்லியிருப்பாரு கேட்டீங்கன்னா, நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள், ஐயா இன்னைக்கு தமிழகம் தலை நிமிர வேண்டும் என்றால் நம்ம தளபதியினுடைய தலைமையில தான் எல்லாரும் வந்து சேர வேண்டும். மாற்றம் அவரால் மட்டும்தான் உண்டு பண்ண முடியும். தமிழகம் தொடர் வளர்ச்சியில் இருக்க வேண்டும் என்றால் அடுத்த முறையும் திமுக ஆட்சி தான் வரணும். அதனால தளபதி அவருடைய தலைமையேற்று கழகத்தில் சேர்ந்த மகளிர் அணி தலைவி கவிதா அவர்களுக்கு நன்றி சொல்லி போஸ்ட் போட்டிருந்தாரு முகநூலில் நம்ம செந்தில் பாலாஜி. இதை பார்த்துட்டு நிறைய பேரும் கண்டனத்தை பதிவு செய்தார்கள். ஆனால் அதெல்லாம் ஊடகமானது பெருசாக வெளிக்காட்டிக்கவே இல்லை. திடீர்னு நம்ம ஜோதிமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அர்ஜென்டினா போயிட்டு இருந்தாங்களாம். அவங்க இந்த பதிவை பார்க்கவே இல்லையாம். காங்கிரஸ் கட்சியானது அரசியல் நிகழ்வு தொடர்பாக அர்ஜென்டினாவுக்கு ஜோதிமணி அவர்களை அனுப்பி வச்சிருந்தாங்களாம். அண்ணாமலையை அமெரிக்காவுக்கு லண்டனுக்கு அனுப்புறாங்கல்ல, அந்த மாதிரி ஜோதிமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினாவுக்கு அனுப்பியிருக்காங்க. அங்கே போயிட்டு வந்த ஜோதிமணி அவர்கள் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் முகநூலில் பதிந்திருக்கக்கூடிய இந்த கரூர் மாவட்டத்தினுடைய மகளிரணி தலைவி கவிதா அவர்கள் இணைந்த விஷயத்தை பார்த்துட்டு கொதித்து எழுந்து விட்டார்கள். கூட்டணி தர்மம் என்றால் ரெண்டு பக்கம் இருக்கணும். காங்கிரஸ் கட்சியை பொதுத்தளத்தில் இந்த மாதிரியை அவமதிப்பீங்க. தபார் கரூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த பொறுப்பும் இருக்குது, அந்த கடமையும் இருக்குது. காங்கிரஸ் கட்சியை அவமதிக்கின்ற செயலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, நான் கண்டிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம்னா காங்கிரஸுக்கு மட்டும்தான் இருக்கணுமா? திமுக என்ன வேணாலும் செய்யும், நாங்கள் எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு போயினே இருக்கணுமா அப்படின்னு ஜோதிமணி அவர்கள் சொல்லி, தபார் கூட்டணி எப்படி உருவாக்கப்படுது? பரஸ்பரம் நம்பிக்கை. நீ என்ன காலை வார மாட்ட, நான் உன்னை கால வர மாட்டேன். அந்த மாதிரி பரஸ்பரம் நம்பிக்கை, ரெண்டாவது அர்ப்பணிப்பு, விட்டு கொடுத்தல், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை அடிப்படையாக வச்சுத்தான் நம்ம கூட்டணி போடுறோம். ஆனால் நீ என்னடான்னு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் நாசம் பண்ணிட்டு நம்பிக்கை துரோகம் செஞ்ச மாதிரி எங்க கட்சியில் இருக்கின்ற ஆளையே வந்து பார்த்தீங்கன்னா உன் கட்சிக்கு இழுத்துருக்கிற, அதுலயும் பெருமைப்பட பேஸ்புக்லயே போட்ட, இது எவ்வளோ பெரிய வன்மம் நிறைந்தது. இதை கண்டிக்காம வேற எதை கண்டிக்கிறது? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துகிட்டு எனக்கு பொறுப்பும் இருக்குது, எனக்கு கடையும் கடமையும் இருக்கிறது. ஏதோ ஜோதிமணியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே ஒரு நிகழ்வு நடந்து போச்சு, குதிக்கிறாங்களே வானத்துக்கும் பூமிக்கும் இடையில, இதோட காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் உறவே இல்லாம போயிடுமா? காங்கிரசுடைய உறவும் திமுக உறவும் உடஞ்சிட்ட மாதிரி ரெண்டாயிட்ட மாதிரி ஒட்டுமில்ல உறவும் இல்லாத மாதிரி குதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் கேட்பீங்க. இது ஒன்றும் முதல் முறை நடக்கிறது கிடையாது, இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் நம்ம தளபதியுடைய தலைமையை ஏற்றாதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் தலை நிமிரம்னா, அப்போ காங்கிரஸ் கட்சியில் இருந்தா தலை நிமிராதா? அப்படின்னா காங்கிரஸ் கட்சியே வேணாவா கூட்டணிக்குள்ள உங்க தலைவரை வச்சுக்கின்னு நீங்களே தேர்தலை சந்திச்சிங்க, நீங்களே வெற்றி பெற்றுங்க, என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க தமிழ்நாட்டில் பாசிச சக்தியினுடைய ஆதிக்கம் அதிகரித்திருக்கிறது, அதை வேறு இருக்க வேண்டும், நம்மெல்லாம் வேறுபாடுகளை எல்லாம் கலைந்து விட்டு ஒற்றுமையாக இருந்து பாசிச சக்திக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும், அடுத்தது வெற்றி பெற வேண்டும் என்று பார்க்கின்ற போது கூட்டணிக்குள்ளேயே குழப்பத்தை சேரியப்பா. மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை கட்சி தலைவர் அவர்கள் இந்த விஷயத்துக்கு முடிவு கட்டணும். ஏன்னா இது ஒரு முறை நடக்கிறது கிடையாது. இதை உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சொல்லி இதுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு வந்து ஜோதிமணி அவர்கள் ஒரு ஆளு போய் திமுக சேர்ந்ததுக்கு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க. ஏற்கனவே கூட்டணி ஆட்சி என்று சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் திமுக இடத்துல வாங்கி கட்டி கொண்டாரு. இப்ப காங்கிரஸ் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி என்று சொல்லிட்டு வரிசையாக முன்னாள் தலைவர்கள் அத்தனையும் பேசிக்கிட்டு வராங்க, பொறுப்புல இருக்கிறவங்களே பேசிட்டு வராங்க. இப்ப ஜோதிமணி அவர்களும் கவிதா அவர்களை கட்சியில சேர்த்ததுக்காக திமுக காங்கிரஸ் உறவு உடைஞ்சு போன மாதிரியே பேசி பதிவு போட்டிருக்கின்றார்கள். பின் குறிப்பு என்ற ஒரு விஷயத்தையும் ஜோதிமணி அவர்கள் போட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒரு போஸ்டர் பார்த்தோம் இல்லையா, senthil balaji அவர்கள் கட்சியில சேர்த்தாங்களே அந்த போட்டோவை, இதை senthil balaji அவர்கள் நீக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். இப்படி சொல்றது மூலமாக காங்கிரசினுடைய வலிமையான எதிர்ப்பை கண்டு அவர் போட்ட போஸ்டரையே நீக்கிட்டார். பத்தியா, காங்கிரஸ் கிட்ட தெரிஞ்சு கூட யாரும் விளையாடக்கூடாது. அதுவும் ஜோதிமணி களத்துல இறங்கினா அவங்க யாரா இருந்தாலும் மண்டிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி போஸ்டரையே நீக்கிட்டு போயிட்டார் பத்தியா.
போஸ்டையே நீக்கிட்டு போயிட்டார் பத்தியா அப்படின்னு பின் குறிப்பில் போட்டிருக்கிறாங்க. அந்த பயம் இருக்கட்டும், கரூர்ல jothimani இருக்கிறாருன்னா கிடு கிடுக்கணும் திமுக காரங்களுக்கு அப்படின்னு வம்பிழுத்திருக்கிறாங்க திமுகவை. திமுக வந்து காங்கிரஸ் தயவில் இருக்குதா இல்லை காங்கிரஸ் தயவில் திமுக இருக்குதான்னு நமக்கு தெரியல. ஆனால் உண்மையாகவே வந்து திமுக காங்கிரஸ் உறவில் உடைச்சல் ஏற்பட்டு போச்சு. இதெல்லாம் எப்படா மறைக்கலாம் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தார். என்ன விமர்சனம் பண்ணியிருந்தாருன்னு கேட்டீங்கன்னா, செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் பல கட்சிக்கு போயிட்டு வந்தாருப்பா அந்த மனுஷன். அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்து காங்கிரஸ் கட்சிக்காக உழைக்கலைங்க. காங்கிரஸ் கட்சியில் இருந்து காங்கிரஸ் கட்சிக்காக உழைத்திருந்தால் அந்த கட்சியினுடைய அருமை பெருமை தெரிஞ்சிருக்கும், அந்த கட்சிக்காக பாடுபட்டிருப்பாரு. பல கட்சிக்கு போயிட்டு வந்து திமுக தயவுல தலைவரானதுனால திமுக ஆதரவாக பேசுறாரு, காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பேசுறாரு. மல்லிகார்ஜுன கார்கேயை பொறுத்த வரைக்கும் ஏதோ செல்வ பெருந்தகை வந்து ஸ்டாலின் அவர்கள் சப்போர்ட் பண்றாரு என்பதற்காக தலைவராக போட்டாங்க. ஆனால் இந்த செல்வ பெருந்தகை அவர்கள் கடந்த காலங்கள் எப்படி இருந்தார் தெரியுமா? ஒரு பிச்சைக்காரனை போல இருந்தார், கிழிந்த ஆடைகளுடன் இருந்தார். ஆனா இன்னைக்கு திமுகவுக்கு துதி பாடுவதனால எவ்வளவு பெரிய கோட்டீஸ்வரன், அடித்தட்டு மக்கள் நம்பி ஓட்டு போட்டாங்க, அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இன்னைக்கு காங்கிரஸ் ஆனது திமுகவுக்கு துதி பாடிக்கிட்டு இருக்குது, தன் கட்சியை வளர்க்கவே இல்லை. அதுலேயோ முன்னாள் தலைவர்லேருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பொறுப்பாளர்களும் கூட்டணி ஆட்சி கேட்குறாங்க. ஆனால் செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரருடைய எண்ணத்தை கொண்டு போய் டெல்லியில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லாம என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி ஆட்சியா இல்லை என்ற விஷயம் எல்லாம் ராகுல் காந்தி முடிவு பண்ணுவார் என்று சொல்லிவிட்டு திமுக ஆதரவா பேசிக்கிட்டு திரியிறாரு. இவரெல்லாம் நம்பி காங்கிரஸ் கட்சியில் வச்சுக்கிட்டு எங்க காங்கிரஸ் கட்சியான உருப்பட போகுது அப்படின்னு சொன்னாரு. செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் ஏம்பா எங்க கூட்டணி பத்தியோ எங்க கட்சியை பத்தியோ எடப்பாடி பழனிசாமி வருத்தப்பட தேவையில்ல, அவ்வளோ அக்கறையெல்லாம் வேணாம். அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியேறாங்க. அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியை வெளியேறிக்கிட்டு இருக்குது. அதனால அவங்க கட்சியை காப்பாற்ற சொல்லுங்க, அவங்க கூட்டணியை காப்பாற்ற சொல்லுங்க. இங்க திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியானது வலுவாக தான் இருக்குது அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அப்படி மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகார திமிரு, அடித்தட்டு மக்களுடைய வலியை புரிஞ்சு கொள்ளாதவர். நான் பல கட்சிக்கு போயிட்டு வந்தேனா, நானு நான் பிச்சைக்காரனா? பிச்சைக்காரர்கள் என்று சொல்லுகின்ற போது ஏழை எளிய மக்களை நீங்க அவமதிக்கிறீங்க. ஒட்டு போட்ட சட்டை போட்டுருந்தேனா நானு, அப்போ எத்தனையோ ஏழைகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டு போட்ட சட்டை தான் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி கேவலப்படுத்துறாரா? இல்லை இந்த செல்வ பெருந்தகைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ செல்வ பெருந்தகை அவமதிப்பின் மூலமாக தாழ்த்தப்பட்ட மக்களையே அவமதிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஜெயலலிதா எம்ஜிஆர் மாதிரி உழைச்சாரு, சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரு, அமைச்சர் ஆனாரு. ஆனால் யார் காலிலேயே தவழ்ந்து போய் முதலமைச்சர் ஆனாரு. முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு திமிர் பிடிச்சு போச்சு.
ஏழைகளுடைய வழி தெரியல, தாழ்த்தப்பட்டோர் மக்களுடைய உள்ளங்கள் உணர்வுகள் தெரியல, அதனால்தான் நான் கீஞ்ச சட்டை போட்டிருந்தேன், ஒட்டுப்பட்ட சட்டை போட்டிருந்தேன்னு சொல்றாரு. ரெண்டாவது, பிச்சைக்காரன் போல இருந்தவர் தான் நம்ம செல்வ பெருந்தகை சொல்றாரு. இப்படி சொல்வதன் மூலமாக ஏழை எளியோரையும் அடித்தட்டு மக்களையும் ஒட்டுமொத்தமாக கேவலப்படுத்துறாரு. எனக்கு ஓட்டு போட்டு அனுப்பியிருக்காங்களே அவங்களை கேவலப்படுத்துறாரு. ஏன்னா இந்த செல்வ பெருந்தகை யாரால சட்டமன்றத்துக்கு போறாரு? அந்த ஏழை எளிய மக்களால தானே போறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த ஏழை எளிய மக்களை தானே வந்து கேவலப்படுத்திட்டாரு அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமியை எப்படிலாம் விமர்சனம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் கண்டபடி விமர்சனம் பண்ணிட்டார். இது ஊடகத்தில் பெருசாக பேசப்படுது. ஏயா உங்கள் கட்சியில் எல்லாரும் கூட்டணி ஆட்சி பற்றி பேசுகிறாங்க, அதை வாய் திறந்து என்னன்னு சொல்ல மாட்டுற. அடித்தட்டு மக்கள் தான் என்னை வந்து பார்த்தீங்கன்னா மேலே கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் திமுக ஆட்சியில் அடித்தட்டு மக்களுக்கு எவ்வளோ அநியாயங்கள் நடந்தது. ஒரே ஒரு போராட்டம் நம்ம செல்வ பெருந்தகையோட தலைமையில் எங்கேயாவது நடந்திருக்குதா? அந்த மக்களை எப்படிலாம் ஏமாற்ற முடியுமோ அப்படிலாம் ஏமாற்றி வாக்கை வாங்கிக்கிட்டு கடைசியில் எடப்பாடி பழனிசாமி பிச்சைக்காரன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொன்ன பிறகு ஐயோ அடித்தட்டு மக்களை எத்தனை பேரையும் பிச்சைக்காரன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் கதறுகின்றார்கள். ஸோ செல்வ பெருந்தகையை நம்பியெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா உண்மையாகவே நம்ம தமிழகத்துக்கு வந்த சோதனை வேற எதுவுமே இருக்க முடியாது. செல்வ பெருந்தகையினுடைய வாழ்வும் அவருடைய வளமும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அவரை நம்பி ஓட்டு போட்ட ஏழை மக்கள், அடித்தட்டு மக்கள் இன்னும் ஏழையாகவே இருக்கிறாங்க. அவங்க தொகுதிக்கு இதை பண்ணியிருக்கேன்ட்டு பேச மாட்டார், அந்த அடித்தட்டு மக்களுக்கு இதை பண்ணியிருக்கேன்னு பேச மாட்டார், வேங்கைவயல் பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு பேச மாட்டார், அதோட பட்டியலின மாணவனுடைய கையை வெட்டினாங்க பேச மாட்டாங்க, மேல்பாதி கோயிலுக்குள்ளே போக முடியாது அதை பற்றி பேச மாட்டாங்க, ஆணவ படுகொலையானது கவின் ஆணவ படுகொலை நடந்தது அதை பற்றி ஒரு போராட்டம் நடத்த மாட்டார், அதோட அவங்க கட்சி தலைவரே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு அதை பற்றி பேச மாட்டார், நெல்லையில் கூட்டணி ஆட்சி கேட்டு போராட்டம் நடத்தினாங்க அதை பற்றி பேச மாட்டார். ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி வந்து தப்பாக பேசி போட்டாராம், செல்வ பெருந்தகை தப்பாக பேசிட்டாங்களாம். நெல்லையில் காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. செல்வ பெருந்தகை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கண்டபடி விமர்சனம் பண்ணுறாரு. ஸோ செல்வ பெருந்தகைக்கும் வீரம் ரோஷம் மானம்லாம் இருக்குதுன்றது காட்டுறாரு போல இருக்குது. திமுகவுக்கு அடிமையாக இருக்கிறாரே அவருக்கெல்லாம் ஏது ரோஷம்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. பார்க்கறியா அப்படின்னு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை வாய்க்கு வந்தபடியெல்லாம் விமர்சனம் பண்ணி இருக்கின்றாரு. சரிங்க, காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தவறுகளையும் தன்னுடைய இயலாமையும் எப்படி வேணாலும் மூடி மறைக்கலாம். ஆனால் உள்ளூர வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் மத்தியில் திமுகவும் காங்கிரஸுக்கும் இடையில் இருக்கின்ற உறவானது உடைஞ்சு போச்சு. அது நெருக்கமாக இல்லை, மனக்கசப்புடன் தான் இருக்கிறது. என்னையா ஆட்சியில் பங்கே கொடுக்க மாட்டாங்களே என்ற உணர்வை காங்கிரஸ் கட்சியோட உள்ளத்தில் அந்த கட்சி தலைவர்கள் ஏற்படுத்திட்டாங்க. அதனால் தலைவர்கள் திமுகவுடன் இணக்கமாக இருக்கலாம், ஆனால் தொண்டர்கள், காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் திமுகவுடன் இணக்கமாக இல்லை. அதனால் தோல்வி உரிது. என்னுடைய பார்வையில் திமுக காங்கிரஸ் நட்பானது உடைந்து போச்சு என்று தான் நான் நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க? நன்றி நன்றி.